நீ பிறந்த போது உன்னை உன் தாயினுடைய வயிற்றில் இருந்து வெளியேற்றியது யார் என்று உனக்கு தெரியாது. அதேபோல் உன்னை மண்ணறையில் வைப்பது யார் என்றும் உனக்கு தெரியாது. மனிதனே, உனக்கு ஆச்சரியமாக இல்லையா? நீ பிறந்த போது உன்னை குளிப்பாட்டினார்கள், சுத்தம் செய்தார்கள். அதேபோல் நீ மரணித்தாலும் உன்னை குளிப்பாட்டி சுத்தம் செய்வார்கள். மனிதனே, உனக்கு ஆச்சரியமாக இல்லையா? நீ பிறந்த போது சந்தோஷத்தால் உனக்கு நன்மாராயம் கூறுவது யார் என்று உனக்கு தெரியவில்லை. அதேபோல் நீ இறக்கும் போது கவலையால் யார் அழுவது என்றும் உனக்கு தெரியாது. மனிதனே, உனக்கு ஆச்சரியமாக இல்லையா? தாயுடைய வயிற்றில் நீ இருந்த போது இருளான நெருக்கடியான ஓர் இடத்தில் இருந்தாய். நீ மரணித்தாலும் இருளான நெருக்கடியான ஓர் இடத்தில் இருக்கப் போகிறாய். மனிதனே, உனக்கு ஆச்சரியமாக இல்லையா? நீ பிறந்த போது உன்னை பெருமதியற்ற துணியால் மறைத்தார்கள். அதே போல் நீ மரணித்தாலும் உன்னை பெருமதியற்ற துணியால் மறைப்பார்கள். மனிதனே, உனக்கு ஆச்சரியமாக இல்லையா? நீ பிறந்து பெரியவனான போது மக்கள் உனது செய்திகளை நலவுகளை பற்றி விசாரித்தார்கள். அதே போல் நீ மரணித்தாலும் வானவர்கள் உனது நல்ல அமல்களை பற்றி விசாரிப்பார்கள். எனவே மறு உலக வாழ்க்கைக்காக நாம் எதை தயார் செய்து வைத்துள்ளோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் உள்ளத்தால் சொல்வதற்கு பழக்கப்படுத்திக் கொள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு வாழ்க்கை திட்டம்.
Download Moj. Download Moj.